Thanusu ராசி அன்பர்களே, என்னால் முடியல சார், சுத்தமாக போராட முடியல. நான் எல்லாரையும் குறை சொல்லிட்டு வந்தேன் சார். ஒரு தனுசு ராசி ஊரில் இருக்கிறவரெல்லாம் குறை சொன்னார். அவர் சரியில்லைங்க, அவர் ராசியே இல்லைங்க. ஒரு தனுசு ராசி சொல்கிறார். நான் சொன்னால் அவர் கூப்பிட்டு அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க சார், கால நேரம் எல்லாருக்கும் மாறும். இல்லைங்க இல்லைங்க சாமி, அவர் கைராசியே இல்லைங்க அப்படின்னார். இன்றைக்கி அவங்க போகிற இடம் எல்லாமே கைரா எல்லாம் கை விட்டு போயிட்டு இருக்கு. ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கை விட்டு போயிட்டு இருக்கு. ஒரு தொழில் செய்யக்கூடிய இடம் கை விட்டு போயிடுச்சு. அடுத்து அடுத்து போகிறாங்க, கடன் தான் அதிகமாகுது. அப்போ தனுசு ராசி அன்பர்கள், என்னால் முடியல சாமி என்று கதறக்கூடிய தனுசு ராசி நேயர்களே, கவலை வேண்டாம், காப்பாற்றுவாள் வாராகி. ஒரு நல்ல குருவை தேர்ந்தெடுங்கள். அந்த குரு கிட்ட சரணாகதி அடையுங்கள். அந்த குரு நினைச்சாருன்னா உங்களை காப்பாற்றுவார். டிசம்பர் மாதம் குரு காப்பாற்றுவார்.